ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து கேரளா மத்தி மீன் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். இன்றைக்கி எங்கள் மாமி வந்து கேரளா தாங்க அவங்க ஊர். ஆனால் அவங்க கோ கேரளா இந்த மத்தி மீன் குழம்பு வைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தி மீனை நல்லா வாங்கி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு தக்காளியை போட்டு எண்ணெய் கட் பண்ணிட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நீங்கள் கொ குழம்புக்கு வணக்கிற மாதிரி நல்லா வணக்கி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி கப்பில் அரை மூடி தேங்காயும் இந்த வணக்கிற ஆற வச்சு தக்காளியும் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் விட கொஞ்சம் பெரிய சைஸ் புளியை நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு நெல்லிக்காய் விட பெரிய சைஸ் புளியை நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சு நம்ம பேஸ்ட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் புளியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா நல்லா கையிலே இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு நான் எப்பவும் போல் புளிக்குழம்பு மாதிரி நல்லா ஊற இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு இந்த புளி தண்ணியாக ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி குழம்பு பண்ணுறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. இப்போ வந்து தேவையான குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. நாங்கள் இந்த மாதிரி ஸ்டைலில் தாங்க பண்ணுவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சன்ஃப்ளவர் ஆயில், ஒரு மூணு ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயிலுங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடலாங்க. மத்தி மீன் குழம்புல மாங்காய்லாம் போட்டு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க எனக்கு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். இப்போ வந்து சின்ன வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதுங்க. ரொம்ப முருகலாக வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம வ பண்ணுறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி நல்லா வணங்கி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூளும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு, மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த குழம்பு இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு உப்பு எதுவும் பத்தலைன்னா கொஞ்சமாக தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நாங்கள் போட்டுக்கிட்டோங்க. நாங்கள் வந்து குழம்புல பூண்டு, கருவேப்பிலை இந்த மாதிரி எதுவுமே போட மாட்டோங்க. சிம்பிளாக தான் குழம்பு வைப்போம். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. ஒரு பெரிய சைஸ் மாங்காவை நல்லா கட் பண்ணி இதில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாங்க ஒரு அஞ்சு நிமிஷம். மத்தி மீன் குழம்புல யாரெல்லாம் மாங்காய் போட்டு சாப்பிட்டீங்க மறக்காமல் எங்கள் சேனலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாங்காய் நல்லா கொதித்து நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மத்தி மீன் போடுங்க.
மத்தி மீனில் அவ்வளோ சத்து இருக்குங்க. இந்த இப்போ குழந்த குழந்த பெற்ற தாய்மார்களுக்கெல்லாம் மத்தி மீனில் கொடுங்க, ரொம்ப தாய்ப்பாலுக்கு நல்லா ஊறுங்க, தாய்ப்பாலில் நல்லா ஊறுங்க. ஒரு நாட்டுக்கோழி முட்டைக்கு ஒரு மத்தி மீன் வந்து நிகரான சக்தி இந்த மத்தி மீனில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரில் மத்தி மீன் மத்தி மீன் கிடைக்காது. அதனால் எப்போ நான் என் ஊருக்கு வந்தாலும் எங்கள் மாமிகிட்ட மத்தி மீன் குழம்பு செஞ்சு கேட்பேங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. ஆஃப் பண்ணால் சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி. இந்த சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.